வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. இந்த வீடியோவில் அகத்தி இலையோட பயன்கள் என்னென்ன, மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அகத்தி இலை இயற்கையின் மருத்துவ கிடங்கு அப்படின்னே சொல்லலாம். அகத்தி இலை பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான மூலிகை. இது பல நூற்றாண்டுகளாக பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வருது. அகத்தி இலையோட முக்கியமான நன்மைகள் குறித்து இப்போ பார்க்கலாம். அதாவது எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த அகத்தி இலையில இருக்குது. அகத்தி இலையில இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை வந்து நோய் தொற்றுகள்ல இருந்து பாதுகாக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவை சமநிலைப்படுத்தி சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த பயன்படுது. அகத்தி இலையில இருக்கக்கூடிய சத்துக்கள் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும் திறன் கொண்டவை. மேலும் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி எலும்பு முறிவு போன்ற பிரச்சனைகளை தடுத்து எலும்புக்கு ஒரு வலுவை கொடுக்கறதுக்கு இந்த அகத்தி இலை பயன்படுது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தோல் அலர்ஜி, சொறி, சிரங்கு இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி தோல் பிரச்சனைகளுக்கு சிறந்த நிவாரணம் அளிக்குது இந்த அகத்தி இலை. சரி, இந்த அகத்தி இலையை எப்படிப்பா பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகத்தி இலையை நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். அகத்தி இலையை கீரையாக சமைத்து நம்ம சாப்பிடலாம். மேலும் அகத்தி இலை சாறும் குடிக்கலாம். இந்த அகத்தி கீரையை நன்றாக அரைத்து சாறு எடுத்து குடிக்கலாம். இந்த அகத்தி இலை பார்த்தீங்கன்னா நம்மளோட சருமத்துக்கு பாதுகாப்பாகவும் பயன்படுத்தலாம். அரைத்த அகத்தி இலையை முகத்துல பூசி பதினஞ்சுல இருந்து ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு கழுவலாம். எந்த ஒரு மூலிகையும் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி மருத்துவரை அணுகுவது நல்லது. ஏன்னா சில பேருக்கு அலர்ஜி இருந்தா அவங்க வந்து ஆலோசனை இல்லாம பயன்படுத்தக்கூடாது. அகத்தி இலை நம்மளோட உடலுக்கு பல நன்மைகளை தரும் ஒரு அருமையான மூலிகை. இதை நம்ம தினசரி உணவுல சேர்த்து கொள்வதன் மூலம் நம்மளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.